நம்ம இலக்கியா இருந்துகிட்டு பொறுமையா யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அஞ்சலி எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் நம்ம கௌதம் கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் உங்க கேபின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சீக்ரெட்டா ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கீங்களா? அதாவது கம்பெனியோட ரகசியம் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கீங்களா கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆ என்னோட கேபின்ல என்ன இருக்க போகுது? ஆ நிறைய ஃபைல்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து ஆ கம்பெனிய அடுத்த லெவலுக்கு, அதாவது யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அசைக்க கூட முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கு அப்படின்றது உனக்கே நல்லாவே தெரியும். ஆனா அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த கம்பெனி நம்ம கம்பெனிக்கு போட்டியா வந்தாலுமே கூட, அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு வந்து இதா வந்து வராத மாரி நான் நெறைய ஏற்பாடுகள செஞ்சு வச்சிருக்கேன். நெறைய கம்ப அதாவது நெறைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கோட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ஃபைல் எல்லாமே வந்து சீக்ரெட்டா நான் வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொன்ன உடனே, அப்போ அஞ்சலி வந்ததுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவா மட்டும் தான் இருக்க முடியும். அஞ்சலி இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட பேச்ச கேட்டுக்கிட்டு அந்த டெண்டர் கோட் பண்ண அமௌண்ட், அதாவது அந்த ஃபைல் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டைய போட்டு போடுறதுக்காக தான் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா முடிவு பண்ணி தான் இங்கேருந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ அங்க போய் பார்க்கும்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ வந்து அந்த ஃபைல் எல்லாத்தையுமே தேடிட்டு இருக்கா. அத பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வீடியோ எடுத்து வச்சுக்குவோம். இங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்றத பார்ப்போம். கார்த்திகையும் அ அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா வந்து முடிவு பண்றாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அங்க மாஸ் என்ட்ரி கொடுத்த உடனே இந்த அஞ்சலிக்கு வந்து இப்ப அதாவது அஞ்சலி மட்டும் இலக்கியாவை பார்த்தா அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அள்ளு விட்டுரும். அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியாவை எதுக்காக இங்க வந்தா, என்ன ஏது அப்படின்றத விசாரிப்பாங்க. அந்த ஒரு பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காகவும் நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒளிஞ்சு நின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு, அதாவது என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு இருக்கும்போது தான் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி அந்த ஒரு பத்திரத்தை, அதாவது அந்த ஃபைல் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர சொன்ன உடனே இந்த இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அப்போ எஸ்எஸ்கே சொல்லி தான் அந்த ஃபைலை எடுத்துட்டு போறதுக்கு வந்து வந்திருக்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அப்போ எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஏன்னா லவுட் ஸ்பீக்கர் போட்டு தானே பேசிட்டு இருக்கா, அது நம்ம இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியுது. அதாவது அந்த ஃபைலை எடுத்துட்டு நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி மீட் பண்ணோம்ல, அதே இடத்துக்கு வந்துரு, அங்கேயே மீட் பண்ணி அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நீ அதாவது அந்த ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் அஞ்சலி போயிருப்பா. இவளை ஃபாலோ பண்ணா எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரிய வந்துடும். இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண இலக்கியா இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி அந்த ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தும் எடுத்துடுறா. ஏன்னா அந்த ஃபைல் மட்டும் எஸ்எஸ்கே கிட்ட சிக்கிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அடுத்தடுத்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு டெண்டரை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக நம்ம கௌதம் போட்டு வச்சிருந்த பிளான் மொத்தம் கொலாப்ஸ் ஆகி இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அந்த டெண்டர் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருவாரு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை ஃபாலோ பண்ணிட்டு போறதுலயும் நல்ல விஷயம் இருக்கு. ஏன்னா கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்த இலக்கியா கண்டுபிடிச்சா மட்டும் போதும், இங்க தான் கார்த்திக் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அத மட்டும் பார்த்துட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம், கமிஷனர் எல்லாரையுமே வச்சு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திக்க காப்பாத்திருவாங்க. அதே சமயம் அஞ்சலியோட சுயரூபத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிய கொண்டு வருவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த எஸ்எஸ்கேவும் அஞ்சலியும் இப்ப போட்டு பிளான் போட்டு நம்ம கௌதமோட அந்த ஃபைல வந்து கொண்டு போறதுக்காக வந்திருக்கிறத நம்ம இலக்கியா மாஸ் என்ட்ரி குடுத்து அஞ்சலிய ஃபாலோ பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.